அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நான் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவன் என்ற முறையில் பதிவு செய்யவில்லை. தமிழ் சமுதாயத்தின் இளைஞராக பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவை சாதியை கடந்து ஒரு தமிழராக கேளுங்கள். அனைத்து சமுதாயத்துடனும் நல்ல முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நட்புடன் இருக்கும் சமுதாயம்தான் அகமுடையார் சமுதாயம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கும் அகமுடையார் சமுதாயத்திற்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. சில நாட்களுக்கு முன்பு ஆப்நாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பரமக்குடியில் போராட்டம் நடத்தினார்கள். கைதும் செய்யப்பட்டார்கள். இந்த போராட்டம் ஏன் என்றால், தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பற்றியும் உழைக்கும் பாமர மக்களின் போராளி இம்மானுவேல் சேகரனாரை பற்றியும் தவறான முறையில் பேசுவது மட்டுமில்லாமல் கொலை மிரட்டல்கள் விடுவது, இப்படி தொடர்ந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வரும் ஆப்நாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பரமக்குடியில் போராட்டம் நடத்தினார்கள். இதற்கு எதிர்ப்பை தெரிவிக்க நாங்களும் போராடப் போகிறோம் என்று ஆப்நாடு மறவர் சங்கத்தின் சார்பில் அவர்கள் சாதி சங்கங்களுக்கு அழைப்பிதழ் கொடுக்கிறார்கள். இப்போது அகமுடையார் பற்றி இங்கு சொல்ல வேண்டும். அகமுடையார் சமுதாயத்திற்கு என்று தனி பெருமை கொண்ட வரலாறு உள்ளது. உழவர் குடிகள் பொருளாதாரத்தில் நன்கு முன்னேறி உள்ள சமுதாயம். ஆப்நாடு மறவர் சங்கத்திலிருந்து அகமுடையார் சமுதாயத்திற்கும் அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதே ஏற்க அகமுடையார் சமுதாயம் மறுத்துவிட்டது. ஏன் என்று பார்க்கலாம். மறுத்ததற்கு அகமுடையார் சமுதாயம் தங்கள் தரப்பு பதிலை கொடுத்துள்ளார்கள். இருபத்தி ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆப்பநாடு மறவர் சங்கம் முதுகுளத்தூரில் நடத்தும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தேவர் சங்கங்கள் முக்குலத்தோர் என்ற பெயரில் அகமுடையார் சமுதாயத்திற்கு அழைப்பு விடுகின்றன. இதே ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை சேர்ந்தவர்கள்தான் சிறிது நாட்களுக்கு முன் முதுகுளத்தூர் அகமுடையார் சங்க நிர்வாகிகள் முத்துராமலிங்க தேவர் புகைப்படத்தை பேனரில் போடாமல் புறக்கணிப்பதாக கூறி கடுமையாக தாக்கி அகமுடையானை அறுத்து போட்டா எவன்டா வருவான், ஒரு அகமுடையான் கூட ரோட்டில் உயிரோட நடமாட முடியாது என்று கூறி அவர்களை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதே ஆப்பநாட்டு மறவர்களோ கொண்டையங்கோட்டை மறவர்களோ சிவகங்கையிலோ மதுரையிலோ இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அவர்கள் முழுமையாக வீடு திரும்பியிருந்தால் அவர்கள் உண்மையான வீரர்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அகமுடையார் சமூகம் அடர்த்தி குறைவாக வாழும் முதுகுளத்தூரில் அகமுடையார்களை தாக்கிவிட்டு ரோட்டில் எந்த அகமுடையானும் உயிரோட நடமாட முடியாது என்று கூறுவது அவர்களுடைய பலவீனத்தையே காட்டுகிறது. இதைவிட ஒரு மோசமான செயல் என்னவென்றால், ஆப்பநாடு மறவர் சங்கம் நிர்வாகிகள் முதுகுளத்தூர் அகமுடையார் சங்க நிர்வாகிகளை தாக்கியதற்கு ஒரு மறவர் சங்கம் கூட கண்டனம் தெரிவிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது மறவர் நடத்தும் போராட்டங்களில் அகமுடையார் கலந்து கொள்வது என்பது கேடுகெட்ட செயல், சமுதாயத்திற்கு செய்யும் துரோகச் செயல். அறிவார்ந்த அகமுடையார்கள் நன்கு யோசித்து பாருங்கள். வரலாற்றை ஒருமுறை படித்து பாருங்கள். மாமன்னர் மருதுபாண்டியர்கள் காலத்திலிருந்தே மறவர்கள் அகமுடையார்களை வஞ்சிக்கத்தான் செய்துள்ளனர்.
தற்போது அவர்கள் எண்ணிக்கையில் மைனாரிட்டியாக இருப்பதால் அவர்கள் எண்ணிக்கையை உயர்த்தி காண்பிக்கவும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சமாளிக்கவும் முக்குளம் என்ற பெயரில் அகமுடையார் சமூகத்தை கூட வைத்துக் கொண்டுள்ளனர். நன்கு நினைத்து பாருங்கள் சொந்தங்களே, நாம் ஒரு சமூகத்துக்கு ஆதரவாகவும் பிற சமூகத்துக்கு எதிராகவும் போராட வேண்டுமா? மாமன்னர் மருது பாண்டியர்கள் அவ்வாறு தான் செய்தார்களா? யோசித்து பாருங்கள். மாமன்னர் மருது பாண்டியர்கள் அனைத்து சாதிக்கும் அனைத்து மதத்திற்கும் சேர்த்து தான் போராடினார்கள். ஆனால் மருது பாண்டியர்களை எந்த சமூகம் காட்டி கொடுத்தது? எந்த சமூகம் மருது பாண்டியர்களுக்கு எதிராக ஆங்கிலேயருக்கு அதிகம் உதவி செய்தது என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்ட சமூகத்துடன் நம் உறவாட வேண்டுமா? சிந்தித்து பாருங்கள் சொந்தங்களே. ஆகையால் இருபத்தி ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆப்பநாடு மறவர் சங்கம் நடத்தும் போராட்டத்திற்கு எந்த ஒரு உணர்வுள்ள அகமுடையானும் செல்ல வேண்டாம். மாமன்னர் மருது பாண்டியர்களை கடவுளாக ஏற்ற எவரும் ஒரு சாதிக்கு ஆதரவாகவும் ஒரு சாதிக்கு எதிராகவும் செயல்பட மாட்டார்கள். குறிப்பாக மறவர் சமூகத்திற்கு ஆதரவாக செயல்பட மாட்டார்கள். அகமுடையார் சொந்தங்களே, அனைத்து சமூகத்துடனும் நட்புடன் இருங்கள். அதே சமயம் மறவர் சமூகத்திடம் ஜாக்கிரதையாக இருங்கள். நம் அகமுடையார் சமூக பிரச்சனைக்காக மட்டும் நாம் போராடுவோம். பிறசாதி பிரச்சனை நமக்கு எதற்கு? குறிப்பு: முதலில் ஒவ்வொரு அகமுடையாரும் அகமுடையார் கிராமமும் ஊராட்சி, ஒன்றியம், நகரம், பேரூராட்சி போன்ற இடங்களில் மாமன்னர் மருது பாண்டியர்கள் புகைப்படங்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். மாற்று சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் புகைப்படங்களை பயன்படுத்தாதீர்கள். அவ்வாறு இதுவரை நீங்கள் பண்படுத்தி இருந்தால் அந்த பாதாகைகளை உடனே நீக்கிவிட்டு மாமன்னர் மருது பாண்டியர்கள் புகைப்படங்கள் மட்டுமுள்ள பாதாகைகளை உங்கள் பகுதியில் வைத்து வணங்குங்கள். இவ்வாறாக அகமுடையார் சமுதாயத்தில் இருந்து வெளியிட்டுள்ளார்கள். அகமுடையார் சமுதாய நண்பர்களுக்கு இங்கு ஒன்றை சொல்லுகிறேன். மருது சகோதரர்கள் படங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லாமல் இன்னும் உங்கள் சமுதாயத்தில் சமூக முன்னேற்றத்திற்கு பாடுபட்ட தலைவர்கள் உள்ளார்கள். அவர்கள் வரலாற்றை வெளியே கொண்டு வாருங்கள். மேலும் அகமுடையார் சமுதாயத்தின் இந்த அறிவிப்பை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக உள்ளது. அனைத்து சாதியினருடனும் நட்புடன் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுவதை நாங்களும் ஏற்கிறோம். முக்குலத்தோர் என்று போலியாக சொல்லிக்கொண்டு அகமுடையார் சமுதாயத்தை மற்ற சாதியினருடன் சண்டைக்கும் தான் பயன்படுத்துகிறார்கள். ஒரு தலைவரை பயன்படுத்துவது அவர்கள் உரிமை. எந்த தலைவரையும் வலுக்கட்டாயமாக திணிக்கக்கூடாது. அவர்களுக்கு பிடித்தால் அவர்கள் பயன்படுத்துவார்கள், இல்லை என்றால் அவர்களுக்கு பிடித்த தலைவர்களை அவர்கள் பயன்படுத்துவார்கள். இதில் எங்கள் தலைவரை ஏன் பயன்படுத்தவில்லை என்று கொந்தளிப்பது எந்தவித நியாயம்? நீங்கள் நடந்து கொள்வதை வைத்துதான் உங்கள் தலைவரை பயன்படுத்துவதும் தவிர்ப்பதும். அகமுடையார் சமுதாய உறவுகள் அவர்களின் தலைவர்களை அடையாளப்படுத்துவதில் ஆப்பநாடு மறவர் சங்கம்க்கு என்ன பிரச்சனை? முத்துராமலிங்கம் அவரின் கூட பன்னிரண்டு வயதிலிருந்து வாழ்நாள் முழுவதும் முத்துராமலிங்கம் கூடவே இருந்த மதிப்பிற்குரிய ஏ ஆர் பெருமாள் தேவர் அவர்களை மறவர் சங்கங்கள் எந்த எந்த இடத்திலாவது பயன்படுத்துவது உண்டா? கிடையாது. ஏன் என்றால் பெருமாள் தேவர் என்பவர் அகமுடையார் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதனால். மதுரை கோரிப்பாளையத்தில் முத்துராமலிங்கம் சிலை வருவதற்கு முக்கிய காரணம் பெருமாள் அகமுடையார் தான். இதை மறுக்க முடியுமா? நீங்கள் எப்படி அவர்கள் தலைவர்களை ஒதுக்குவது போல அவர்களும் உங்கள் தலைவரை ஒதுக்கினார். இதில் என்ன தவறு? உங்களுக்கு தேவை இருந்தால் முக்குலத்தோர் என்று கூறுவது, ஆனால் அதிகாரம் என்று வரும்போது அகமுடையாரை கழட்டி விடுவது. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் ஒருபோதும் அகமுடையார் சமுதாயத்தை எதிரியாக நினைத்தது கிடையாது. நாங்களும் அனைத்து சாதியினருடனும் நட்புடன் தான் இருக்க விரும்புகிறோம். தென் தமிழகத்தில் அகமுடையார் மட்டுமில்லை, தேவேந்திரர், கோனார், நாடார் என்றிருக்கிறார்கள். தமிழ் சாதிகள் ஒற்றுமையாக இருப்போம். மறவர் சமுதாயத்தில் பல நல்ல உறவுகளும் உள்ளார்கள். அவர்கள்தான் அந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்த வேண்டும். முக்குலத்தோர் என்று சொல்லிக்கொண்டே அகமுடையாருக்கு எதிராக இருக்கும் சாதிகள் எப்படி மற்ற சாதியினரை நட்பாக ஏற்பார்கள்? தேவேந்திர குல வேளாளர் மக்களை ஒடுக்குவதற்கு தான் முக்குலத்தோர் என்ற கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது என்பது உண்மைதான். அகமுடையார் சமுதாயத்துடன் அவர்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அரசியல் மறவர் மற்றும் கள்ளர்கள் தங்களை அதிகாரத்தில் வைத்துக் கொள்ள இன்றும் முக்குலத்தோர் என்ற போலி கட்டமைப்பை பாதுகாக்க பார்க்கிறார்கள். இதற்கு உதாரணம் தற்போது திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் சாதி பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் முதலிடம் முக்குலத்தோர் என்று உள்ளது. இதே பார்க்கும் அனைவரும் நினைப்பது மறவர், கள்ளர், அகமுடையார் என்ற சாதியில் இருப்பவர்களுக்கு தான் அனைத்து பதவிகளுக்கு உள்ளது என்றுதான் நினைப்போம். ஆனால் உண்மை என்னவென்றால் அதில் அகமுடையார் சமுதாயம் இருக்க மாட்டார்கள். வெறும் முக்குலத்தோர் என்ற பெயரில் தான் இருப்பார்களே தவிர பதவியில் கிடையாது. இது அகமுடையார் சமுதாய மகளுக்கும் தெரியும். அகமுடையார் சமுதாயத்தின் அரசியல் உரிமைகள் மறுக்கப்பட்டுவது வெளியே தெரிவதில்லை, அவ்வளவுதான். இதுபோல் கூறிக்கொண்டே போகலாம். அகமுடையார் சமுதாயம் விரைவில் தமிழ் தேசியத்தை உருவாக்க துணை இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். நான் எங்கள் மக்களிடம் சொல்லுவதை அகமுடையார் சமுதாய மக்களிடமும் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் யாரும் வரமாட்டார்கள். நீங்கள் தான் போராடணும். உங்கள் அரசியல் போராட்டத்தை உருவாக்குங்கள். இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். வரும் தலைமுறைகள் ஒற்றுமையாக இருப்போம். அகமுடையார் இளைஞர்கள் தாக்கப்பட்டதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவல்துறை இது போன்ற செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது உடனே நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இந்த தாக்குதல் தொடர்பாக முதுகுளத்தூர் நகர் அகமுடையார் உறவின்முறை சங்கத்தின் சார்பில் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சமுதாயத்தின் ஒற்றுமை காப்போம்.
மாறணும். புரிஞ்சுட்டீங்களா? வேற வரக்கூடாது.
அந்த அரசியல் செல்வாக்கு அவங்கள்ட்ட இருக்கு அப்படின்னா
கக்குசுல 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 உட்காந்து மீசையை திருகி விட்டுட்டு மீசையை திருகிட்டான். ஏய் அஞ்சு ரூபா குர்ராதுல இருந்து கட்ட பஞ்சாயத்துல இருந்து அரசியல் கட்சியில இருந்து எல்லா இடத்துலயும் நீ தான் நிக்கிற. புரிஞ்சுட்டீங்களா? இதுக்கு ஒரு முக்குலத்தோர் லாபி வேணும். அதுக்கு அகமுடையார்களை உள்ள கொண்டு வர. அகமுடையார் தென் சென்னை, வட சென்னை, விழுப்புரம், தென்னார்காடு, வடார்காடு, அதை துறைஞ்சு திருச்சி, விருதுநகர், இது இவங்க பறந்து வாழக்கூடிய அந்த மக்கள். அகமுடையார்களுக்கும் மறவர்களுக்கும் வரலாற்றில் எந்த சம்பந்தமும் இல்லை. அவன் உழவுக்குடி.
ஆனா முக்குளத்தோருங்கிற லாபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல உருவாக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த திராவிட கட்சிகளை நிறுத்தி அவங்களுக்கு முட்டு கொடுத்து நிக்கிறதுக்கு தான் முக்குலத்தோர் லாபி. புரிஞ்சுட்டீங்களா? இன்னைக்கு நான் சொல்லுவது ஐயா ரஜினிகாந்த் ஐயா ரஜினிகாந்த் அகமுடையாரை பார்த்து ஒரு நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அண்ணன் பாலமுருகன் அகமுடையாரை பார்த்து ஒண்ணு சொல்ல விரும்புறேன். இந்த இடத்துல பதிவு செய்யறேன். அண்ணன் ராமச்சந்திர அகமுடையார், எத்தனையோ அகமுடையாருடைய தலைவர்கள் இருக்கீங்க, அவருடைய பேரெல்லாம் விட்டு போற. அண்ணன் ஆதி நாராயணத்தேவர். அப்ப இந்த இடத்துல இந்த கலியுகத்துல இந்த மறவர்கள் செய்யக்கூடிய கொலை பாதக செயலுக்கு தயவு செய்து நீங்களும் துணை போகாதீங்க. நான் அடுத்த தலைமுறைக்கு இந்த முக்குலத்தோர் லாபியை உடைக்கிறேன் அப்படின்னு பேசுவாங்க. இன்னைக்கு கள்ளர்கள்ட்ட இருக்க ஒரு மனிதாபிமானம் கூட அந்த மறவர்கள்ட்ட இல்லை. குறிப்பா இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம், கொண்டையங்கோட்டை மறவர்கள் தான் இத்தனை கொலை பாதகங்களுக்கும் காரணமா இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து அகமுடையார் சமூகம் தயவு செய்து நீங்க துணை போகாதீங்க. நீங்க உங்க லாபி அரசியல் லாபி எப்படின்னாலும் இருக்கட்டும், அதை மாற்று கருத்து இல்லை. நூறு தலைமுறைக்கு நாங்கள் வந்து அகமுடையார்களை வந்து எதிரியாக கட்டமைக்க முடியல. ஒரு ஆள்ல சண்டைன்னா எஸ்சி முக்குளத்தோருக்கும் சண்டை. அப்ப என் மகன் என்ன நினைப்பான்? அகமுடையார் எதிரியா நினைப்பான். அகமுடையார் எதிரியா நினைப்பானா நினைக்க மாட்டானா?
கண்டிப்பா.
புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இந்த சமூகத்தோட நோக்கம் முழுக்க முழுக்க வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க. தான் அதிகாரத்தில் நிலைத்து நிற்பதற்கு எவன் காலையும் ஒளிதான் எவன் கழுத்தையும் அறுக்கிறதுக்கு தான் தலைவர்கள் தயாரா இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சு.